நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் ராம்நாட்டை சேர்ந்த ரேவதி. கொரோனா தொற்று நோய்க்கு பிறகு நாங்கள் எங்கள் வணிகத்தை மூட வேண்டியிருந்தது. இழப்பு மிக பெரியது. நாங்கள் பேரழிவை உணர்ந்தோம். சத்தியலோக ஹோமங்களில் எங்கள் பிரியமான ஸ்ரீ பரம்ஜோதியிடம் சரணடைந்தோம். பிரார்த்தனை மூலம் மன்றாடினோம். ஸ்ரீ பரம்ஜோதியின் தெய்வீக ஆசிர்வாதத்தால் எங்கள் வீட்டுக்கு அருகில் 2 மாடி கட்டிடம் கட்ட முடிந்தது. இது முதல் மற்றும் இரண்டாவது தளங்களில் ஒவ்வொரு தளத்திலும் சுமார் 500 சதுரடி கொண்ட வணிக வளாகமாகும். இதனுடைய வாடகை வருமானம் மாதம் 15,000. எங்களது பரம்பரை சொத்துக்களில் ஒன்று காலி நிலம். ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளால் மாதம் 20,000 ரூபாய்க்கு குத்தகைக்கு சென்றது. பிரார்த்தனை செய்தபடி எங்களுக்கு ரூபாய் 35,000 வருமானம் கிடைத்தது. எங்கள் முழு குடும்பமும் ஸ்ரீ பரம்ஜோதிக்கு எப்போதும் நன்றி செலுத்துகின்றோம்.